அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து அதில் இஸ்லாமிய மார்க்கத்தை உருவாக்கி மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக பல நபிமார்களை அனுப்பி அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேதங்களையும் கொடுத்து இன்னும் சில நபிமார்களுக்கு ஏடுகளையும் கொடுத்திருக்கின்றான். அது காலப்போக்கில் மனிதர்களின் கையால் மாற்றப்பட்டு சில விஷயங்கள் இல்லாமலேயே போய்விட்டது. ஆனால் பல விஷயங்கள் இல்லாமல் போய்விட்டது என்பதாகவே சொல்ல முடியும். ஆனால் கடைசி இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன் வேதம் எந்த ஒரு மனிதருடைய கையாலும் மாற்றப்படாமல் குர்ஆனை பாதுகாப்பது என்னுடைய கையில் இருக்கிறது என்ற வாக்குறுதியை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் குர்ஆனிலே. குர்ஆனுக்கு முன்வந்த வேதங்களின் மீது முஸ்லீம்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், உண்மை என்று நம்ப வேண்டுமா அல்லது மறுக்க வேண்டுமா என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு முறை வேதக்காரர்களான யூதர்கள் தௌராத்தை ஹிப்ரு மொழியில் ஓதி அதை முஸ்லீம்களுக்கு அரபு மொழியில் விளக்கம் கொடுத்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதக்காரர்களை அவர்கள் சொல்வது எல்லாம் உண்மை என நம்பவும் வேண்டாம், பொய் என மறுக்கவும் வேண்டாம். மாறாக முஸ்லிம்களே, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அல்லாஹ்வையும் எங்களுக்கு அருளப்பெற்றதையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோருக்கும் யாக்கூபின் வழி தோன்றல்களுக்கும் அருளப்பெற்றதையும் மற்றும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் வழங்கப்பட்டதையும் அனைத்தையும் நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் அவர்களில் யாரையும் வேறுபடுத்தி பார்க்க மாட்டோம். இன்னும் முஸ்லீம்களாகிய நாங்கள் அல்லாஹ்விற்கே முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதாக யூதர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சொன்னார்கள். அதே போல ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு யூதர் வந்து இறந்தவர் ஒருவரின் உடலை சுட்டிக்காட்டி, இந்த உடல் பேசுமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வே நன்கறிந்தவன் என்று சொன்னார்கள். அப்போது அந்த யூதர், அந்த பிரேதம், அந்த உடல் பேசும் என்று நான் சாட்சி கூறுகின்றேன் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேதக்காரர்கள் உங்களிடம் ஏதாவது ஒன்றை சொன்னால் உண்மைப்படுத்தவும் செய்யாதீர்கள், பொய்ப்பிக்கவும் செய்யாதீர்கள். அல்லாஹ்வும் அவனுடைய வேதங்களையும் அவருடைய தூதர்களையும் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லிவிடுங்கள். அது உண்மையாக இருந்தது என்றால் நீங்கள் பொய் என்று கூறியதாக ஆகாது, அது பொய்யாக இருந்தது என்றால் நீங்கள் உண்மை என்று கூறியதாகவும் ஆகாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயம் புகாரி மற்றும் அஹமது என்ற ஹதீஸ் கிதாபுகளில் வந்துள்ளது.